1 முதல் 12 பாவங்கள் வரையிலான பலன்களை காண்பதற்கு அந்தந்த பாவத்திற்கு உரிய காரக கிரகங்களையும் இணைத்தே பலன் காண வேண்டும். காரகர் என்றால் செயல்படுத்துபவர் என்று பொருள்படும். அந்த பாவத்திற்குரிய காரக கிரகம் எந்த நிலையில் உள்ளது என்பதையும் நாம் பொறுத்தே பலன்களை தீர்மானிக்க வேண்டும். இவற்றை காண்போம். முதலாம் பாவகம் புகழ், அந்தஸ்து, குணம், தோற்றம். இதற்கான காரகர்கள் லக்னாதிபதி மற்றும் சூரியன். இரண்டாம் பாவகமான தனம், வாக்கு, குடும்பம், கல்வி. இவற்றிற்கான காரகர்கள் குரு மற்றும் புதன். மூன்றாம் பாவகமான தைரியம், வீரியம், இளைய சகோதரம் மற்றும் முயற்சி. இவற்றிற்கான காரக கிரகம் செவ்வாய். நான்காம் பாவகமான வீடு, மனை, வாகனம், தாயார், சுகம் மற்றும் உயர்கல்வி. இதற்கான காரக கிரகங்கள் முறையே சுக்கிரன், சந்திரன், புதன் மற்றும் செவ்வாய். ஐந்தாம் பாவகமான புத்திரர், பூர்வ புண்ணியம், புத்திஸ்தானம். இவற்றிற்கான காரக கிரகங்கள் குரு மற்றும் சந்திரன். ஆறாம் பாவமான ருண ரோக சத்ருஸ்தானம் எனப்படும் நோய், கடன், எதிரியை தெரிந்து கொள்ள காரக கிரகங்கள் செவ்வாய் மற்றும் சனி. ஏழாம் பாவமான கலஸ்தரஸ்தானம் கணவன், மனைவி மற்றும் நண்பர்களை காண காரக கிரகம் சுக்கிரன். எட்டாம் பாவமான ஆயுள், வழக்கு, மாங்கல்யஸ்தானத்தை தெரிந்து கொள்ள காரக கிரகம் சனி. ஒன்பதாம் பாவமான தந்தை மற்றும் பாக்கியத்தை அறிய காரக கிரகங்கள் சூரியன், சனி மற்றும் குரு. பத்தாம் பாவமான கர்மஸ்தானம் எனப்படும் தொழில் ஸ்தானத்திற்கு காரக கிரகங்கள் சனி, சூரியன், செவ்வாய் மற்றும் புதன். 11ஆம் பாவமான லாபம், மூத்த சகோதரம் மற்றும் இளைய மனைவி இவற்றிற்கான காரக கிரகங்கள் செவ்வாய், சனி மற்றும் குரு. 12ஆம் பாவமான விரயஸ்தானம் எனப்படும் மோட்சஸ்தானத்திற்கு காரக கிரகங்கள் சனி மற்றும் செவ்வாய் ஆகும்.